வசுதேவசுதம் தேவம் கம்சச்சானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. சீரணியும் நுழலின் ஒளி மழுவான் நாகம் திரிந்த ஏறி பொருந்தவிதம் தெரிந்திடாமல் தாரணி அன்பரை ஆள் அவர்போல் வந்த தெய்வ சிகாமணி எவர்க்கும் தலைவன் என்கோன் காரணியும் நடிய ஒளி கமலை வேந்தன் கருணை மழை பொழியும் இரு கடைக்கண் நாடன் பாரணியும் ஞானசம்பந்தன் எந்தை பரம நிரப்பன். எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி உடனான செந்தமிழ் சொக்கன் திருவருட்கருணையினாலும் இந்த பரந்த பாரத தேசம் முழுவதும் வியாபித்திருக்கின்ற முனிவர்கள், ரிஷிமார்கள், குருமார்கள் நமக்கு பல்வேறு விதமான வழிபாட்டு முறைகளை அருளி செய்திருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் இந்த ஐப்பசி தீபாவளி. ஒரு 20 வருடத்திற்கு முன்னாடி கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு விசாரிச்சுப்பாங்க. ஃபோன் பண்ணும்போது இன்றைக்கி கங்கா ஸ்நானம் ஆச்சா, இல்லை நேரில் பார்க்கும்போது கங்கா ஸ்நானம் ஆச்சா. இன்றைய தினம் நம் வீட்டில் இருக்கிற வெந்நீர் தவளையில் கங்கை ஆவிர்வதிப்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு ஆந்திர பிரதேசத்தில் முதல் நாளே எண்ணெய் காய்ச்சிடுவான். நல்லெண்ணெய், மிளகு, மிளகா, அரிசி, பஞ்சப்பொடி எல்லாம் காய்ச்சின உடனேயே அந்த அடுப்பெல்லாம் மூழ்கி ஒரு அந்த தவளைக்கு வெந்நீர் தவளையை தேய்ச்சி நல்லா அலம்பி அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் மஞ்சள் கயிறு கட்டி ஒரு மஞ்சளை கயிறில் கட்டி அந்த வெங்கல இதில் அதுக்கு தண்ணீர் விடுவோம். நீழு ருப்பே பண்டிகைன்னு பேர் அதுக்கு. அதான் முதல் நாள் காலையில் 3 மணிக்கு குளிக்கணுன்னா அப்போ போய் நான் தண்ணி எடுத்து இறைச்சி கிரைச்சி அது வந்து புழங்கடையில் போய் நின்று அதெல்லாம் பண்ண முடியாதுங்கிறதுக்காக இந்த தீபாவளி ஒரு நாள் மட்டும் இந்த மங்கள ஸ்நானம்னு சொல்கிற இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது பிரம்மோபதேசத்துக்கு, பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடி.
ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடி வந்து நாம் குளிக்கப்படாது அப்படின்னு நமக்கு தர்மசாஸ்திரங்கள் சொல்கிறது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கப்படாதுன்னு தர்மசாஸ்திரங்கள் சொல்கிறது. இதெல்லாம் நம்ம சாஸ்திரத்திலேருந்து விலகி இந்த பண்டிகைக்காக நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு வழிபாட்டு முறை. இந்த வெந்நீரில் கங்கை ஆவிர்வகிக்கிறதுங்கிற ஒரு தாத்பரியத்தினால தான் இதெல்லாம். கங்கையில் நீங்கள் குளிக்கிறதுக்கு டைம் ஃப்ரேமே கிடையாது. நீங்கள் ராத்திரி 11 மணிக்கு போய் குளிக்கலாம், காலம்பரை போய் குளிக்கலாம். உங்களுக்கு காலதேச வர்த்தமானங்கள், உடல்நிலை, மனநிலை. ஏன்னா ராத்திரி நான் என்னுடைய காசி யாத்திரையில் ஒரு தடவை ராத்திரி கரெக்டாக 12 மணிக்கு குளிக்கணும்னு போட்மேனை வர சொல்லி 11:30 மணிக்கெல்லாம் இங்கேருந்து எதிர்கரைக்கு போய் கரெக்டாக 12 மணிக்கெல்லாம் குளித்து அந்த சுகா அனுபவத்தை இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிறான். எவ்வளவு தடவை காசிக்கு போனாலும் இன்று நீர் புதிதாய் பிறந்தீர்னு பாரதி சொல்கிற மாதிரி புதிய ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த விஷயம் நான் காசிக்கு போயிருக்கும்போது நடுவில் ஒரு நாள் ஹோலி பண்டிகை வந்துடுது. அங்கே எய்த்தாப்பில் இருக்கிற ஹோட்டலுக்காரன் சாப்பாடு தான் கிடையாது சார், நான் கடையெல்லாம் பூட்டிடுவோம், 3 நாளைக்கு கிடையாது, நீங்கள் வந்து பழம் ப்ரெட்டெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். மேனேஜரெல்லாம் எனக்கு தெரியாது சார், இங்கே ஊரில் வந்து எப்போ அராஜகம் நடக்கும் தெரியாது, அதனால் நீங்கள் ரெடியாக இருக்கிறது ரொம்ப இது. அந்த சுகர் பேஷண்ட்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக ஏதாவது சாப்பாடு வாங்கி வச்சுக்கணும். உடனே என்னோட வந்திருந்த சண்முகம், ராஜரத்னம் தான் போய் கடையை காலி பண்ணிட்டோம். நாங்கள் ஒரு 4 பேர், நான், பவுன்ராஜ், பாலமுருகன், செந்தில்குமார், மகேந்திரன். நான் சொன்னேன், எதை வேணால் வாங்கிக்கோங்க, ஆனால் இது அன்னபூர்ணி சேத்திரம், பட்னி போட மாட்டோம். அப்போ பட்னிக்கு விட மாட்டான்.
ரிஷிபத்தினியினுடைய சாபத்தினால் பரமேஸ்வரன் பிக்ஷாடனரானவுடன் அவர் எந்த வீட்டுக்கு போவார்னு தெரியாமல் காசியில் இருக்கிற எல்லா வீட்டிலேயும் அன்னபூரணிக்கு சாப்பாடு கரண்டியோடு இருந்தா அப்படின்னு நமக்கு புராணங்கள் சொல்கிறது. அதே மாதிரி நான் அன்றைக்கி காலையில் எங்கள் எல்லாருக்கும் இட்லி கிடச்சிது, மத்தியானம் சாப்பாடு என்ன சாம்பார் ரசம், என்ன 100 ரூபா சாப்பாடு 130 ரூபா அவ்வளோதான். ஆனால் இருக்கிற இடத்துக்கே நாங்கள் இறங்கி போகவே இல்லை, நாங்கள் தங்கி இருக்கிற மாடிக்கே வந்துடுத்து சாப்பாடு. அந்த மாதிரி இன்றைய தினம் காசியில் அன்னபூரணிக்கு ரொம்ப விசேஷம். இன்றைக்கி ராத்திரி காசிக்கு அன்னபூரணிக்கு வந்து லட்டு தேர் அப்படின்னு சொல்லி ஒரு தேர் அலங்காரம் பண்ணி அது பூரா லட்டை மாட்டி அதில் அன்னபூரணியை வச்சு அப்படி ஊர்வலமாக கொண்டு வருவாள். இன்றைய தினம் நாம் என்ன பண்ணணும்? டிவி முன்னாடி உட்காந்து எல்லா அழுகையையும் பார்த்துன்னு இருக்காமல், டிவி முன்னாடி உட்காந்து எப்படி குடும்பத்தை கெடுக்கிறதுன்னு பார்த்துன்னு இருக்காமல், டிவி முன்னாடி உட்காந்து எப்படி அடுத்தவன் சோத்தை அபகரிக்கிறதுன்னு பார்த்துன்னு இருக்காமல், பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயில் போய் குறைஞ்சபட்சம் ஒரு விளக்கு போடுவோம். பகவத் சிந்தனையிலேயே இருங்கோ. இன்றைய தினம் நீங்கள் வந்து செய்கிற ஒரு நாம உபாசனை, இந்த ஜபங்கள் பல்வேறு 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 பரிமாணத்தில் உங்களுக்கு உதவும். அதனால் இன்றைக்கி வந்து பக்கத்தில் இருக்கிற கோயில் போங்கோ, சாமி கும்பிடுங்கோ. குறைந்தபட்சம் இன்றைக்கி சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சிருவோம், சூரியோதயத்துக்கு முன்னாடி குளிச்சுருவோம், சூரியோதயத்துக்கு முன்னாடி ஏதாவது 2 ஸ்வீட் சாப்பிடுங்க. சுகரை பற்றி கவலைப்படாதீங்க. எல்லாம் வல்ல அன்னபூரணி, எல்லாம் வல்ல அன்னபூரணி உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் எல்லா விதமான சௌகரியங்களையும் கொடுக்க எல்லாம் வல்ல விசாலாட்சி சமேத விஸ்வநாத சுவாமியை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
கிருஷ்ணா அந்த அளவுக்கு கூட்டிட்டு போய்.
அநேகமாக எல்லாருக்கும் கங்கா தீர்த்தம் கொடுத்துருக்கேன்.
அதனால் அதை வந்து கொஞ்சமாக குளிக்கிற நீரில் விட்டு விளாவி இன்றைக்கி குளிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் ஒரு நல்ல நாள். இன்றைக்கு மாலை மகாலட்சுமி பூஜை செய்யலாம். பொருளாதார இன்றைக்கி மகாலட்சுமி பூஜை பண்ணினா 366 நாள், 364 டேஸ், அடுத்த தீபாவளி வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி நாளைக்கு கேதார கௌரி விரதம். நீங்கள் காசியில் கேதாரேஸ்வரர் இருக்கார். கேதார்நாத்னு ஹோலி ஹிமாலயாஸில் இருக்குது. இறைவனும் இறைவியும் ஒன்றாக இருந்து
கேதார்நாத் பற்றி
நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். நாளைய தினம் வழிபடுவதன் மூலமாக குடும்ப சண்டைகள் குறையும்.
என்ன என்ன
அம்மா பிள்ளை,
கேதார்நாத் பற்றி எப்படி எப்படி சொல்கிறது?
கணவன் மனைவி, மாமனார் மாமியார், மாமியார் மருமகள், இதெல்லாம் குறையும்.
என்னது சுவாமி மாறி பாபு ஆதாரம்
அதனால தான் அந்த கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கா.
அப்படி எப்படி நினைச்சாங்க? அது எப்படி அது அப்படி எது
இது ஏதோ ஒரு சாராருக்கு மட்டும் எங்கள் ஆற்றுல வழக்கம் இல்லை சார், எங்கள் ஆற்றுல அது இல்லை சார், இது இல்லை.
மா அந்த இது எனது
பழக்கம் இருக்குது, பழக்கம் இல்லை. ஒரு 21 வாழைப்பழத்தை நைவேத்தியம் பண்ணுறதுல என்ன பழக்கம் வேண்டியிருக்கு?
புரிய மாட்டேங்கி அப்படின்னு அதை படிக்கிறது.
21 வாழைப்பழத்தை காலம்பரை நாளைக்கு நைவேத்தியம் பண்ணி 21 வாழைப்பழத்தை திங்க முடிஞ்சால் தின்னுங்கோ, இல்லை குழந்தைகளுக்கு கொடுங்கோ, இல்லையா பசுமாட்டுக்கு.
மாவூரா மாவூராயி மாவுராயி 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 மூ மூ
அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு கொடுக்குற ஒரு உணவு என்பது உங்களுடைய முன்னோர்கள்
என்னம்மா அப்படின்னு என்னம்மா அப்படின்னு என்னம்மா அப்படின்னு பாட்டு காரணி பொன்மலை திருப்பி ஆடினா போகாது.
பரம திருப்தி அடைவார்கள்.
ஆடியில் படிக்கிறதுக்கு பாடினா மட்டும் போதும்.
அதனால் அதை வந்து
பாடினா பாவமும் பாட்டும் படிக்கலாம் அப்படின்னு இது எப்படி நினச்சி அந்த நினச்சி சொல்லிட்டு அதுக்கு இதை அமுத்தி அமுத்தி சொல்லணும்.
முயற்சி செய்து பாருங்கள். நாளைய தினம் கேதார கௌரி விரதம். நாளைக்கு பூஜைக்கு ஒரு சங்கல்பம் தனியாக போடலாம்னு இருக்கேன்.
அதுன்னு அவரும் செய்வார். அவரை படிக்க நீங்கள் முடியுமாவோ என்னமோ மாலுக்கு இப்படி தான் நினச்சி அன்னைக்கு
அநேகமாக பார்க்கணும். ஏன்னா இன்றைய தினம் என்னுடைய மனநிலை
காலம்பரை அப்படி நம்ம சொல்கிறத சொல்லிட்டாங்க. நம்புகிறேன் அப்படின்னு நம்ம நாம்புறேன்னு நம்புறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அப்படி நம்ம நினைச்சி ஏதோ அப்படின்னு நோம்புறேன் நோம்புறேன் அப்படின்னு நோம்புறேன் நம்புறேன்னா என்னமோ என்னமோ ஏனாகும் அப்படின்னு சொல்ல சொல்ல நீங்கள் சொல்ல சொன்னீங்க அப்படின்னு நாங்கள் நாங்கள் யாரும் அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க அப்படிங்கிறத தான் அப்படின்னு அந்த பூ அப்படின்னு பத்தியோ பத்திமா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு என்னமோ சொல்லிட்டாங்க.
என்னை நன்றாக வைத்தனை உனக்கு பணி செய்ய என்று முன்னோர்கள் சொல்கிறது மாதிரி இறைவன் எவ்வளோ சௌகரியத்தை கொடுத்துருக்கான். அந்த சௌகரியத்தை அனுபவித்து அந்தந்த நாட்களுக்குரிய பிரார்த்தனைகளை, அந்தந்த நாட்களுக்குரிய வழிபாட்டு முறைகளை
இது மாதிரி இருந்தது. இப்படி குடிமா குடிக்குமா அதுக்கு தான் என்ன பண்ணேன், இங்கிட்டு ரெண்டு கருப்பு இருக்குது, நாலு இருக்குது, அது மாதிரி இருக்குது, காசெல்லாம் இருக்குது.
கடைப்பிடித்து எல்லாம் வல்ல
இப்போ தென்காசியில் தான் வட தென்காசியில் மீன் போய் திருவிழா கேட்டாங்க.
சுகந்த குந்தலாம்பாள் சமேத கல்யாண மாதுர்பூதேஸ்வரரை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
கோயிலுக்கு வயலில் அவன்
ஓம் அஷேதன்யாத தேசாந்திராய தன்ய கிருபணேவ தஸ்யாஹ மாதேவதத்முன்னதமதே அகரம் சபிதேவதஸ்யாந்திராய தன்ய கிருபணேயாவதஸ்யாஹ மாஷோதத்ரேவதப்ரம் அகரம் சபிதன்யாததேசாந்திராய தன்ய சகரம் சபிதேவதஸ்யாந்திரா அபிதாபதஸ்யாந்திரௌ பதஸ்யாஹ மாசேதன்யா பிரவரேவதன்யோததே அகம் சுதேவதஸ்யாந்திராய தன்ய கிருபணேயாவதஸ்யா.
ரொம்ப லேட்டாக இருக்கும். அதனால் ஏதோ அடிக்கிறது ஜனம்லாம் வந்து
ஹரி ஓம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தயேத் சர்வகுணசாந்தி. ஓம் ஓம் நமோ பாத்த சமஸ்த சத்யத்வராசி பரமேஸ்வர பிரியதம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மண விதிவராத்தே சேதுவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாதிம்பலிமே ஜம்பூதீபே பாரதபட்சே பாரதக்கண்டே மேரோஹோ தட்சிணே பாத்தே தண்டகாரண்யே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே யாவகாரிக சாந்தமானினா பிரபவாதி சசி சம்வத்சராணாம் மத்தியே சோபகிருது நாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ துலாமாசே
நாங்கள் போய் அங்கே யோசனை வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இப்படி சொல்லியிருந்தா
கிருஷ்ணபட்சே சதுர்த்தஸ்யாம் சுபதிதௌ வாசரः சோமவாசரக்தாயாம்
எப்படி சிரிக்கிறது கண்ணு எப்படி அப்படி விடாமல் வீடு மனசில் இப்படி நல்ல
ஹஸ்தநட்சத்திரயுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண விசேஷண வசிஷ்டாஜாமஸ்யாம் சிவசகோத்ரோத்பவஸ்ய பூர்வபல்குனி நட்சத்திர சிம்மராசௌ ஜாதஸ்ய சுவாமிநாத சர்மன் उत्तरबल्गुनी नक्षत्र कन्यारासौ जातस्य उत्तरबल्गुनी नक्षत्र कन्यारासौ जातस्य सुब्रह्मण्यं नामधेयस्य ज्येष्ठा नक्षत्र वृश्चिकरासौ जातस्य चित्रानामधेयस्य ज्येष्ठा नक्षत्र वृश्चिकरासौ जातस्य इन्दुसुब्रह्मण्यं नामधेयस्य कृत्तिका नक्षत्र ऋषभरासौ जातस्य पौण्डराजनामधेयस्य ज्येष्ठा नक्षत्र वृश्चिकरासौ जातस्य मणिमेखलानामधेयस्य
பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு
अश्ये मृत्तिकशिडा नक्षत्र मिथुनरासौ जातस्य बालमुरुगन् नामधेयस्य पूर्वपोषदा नक्षत्र मीनरासौ जातस्य सेन्थिल्कुमार नामधेयस्य पूर्वाषाढा नक्षत्र धनुरासौ जातस्य महेन्द्र नामधेयस्य शविष्ठा नक्षत्र मकररासौ जातस्य राजशेखरन् नामधेयस्य पुनर्वसु नक्षत्र मिथुनरासौ जातस्य कोकिलवाणी नामधेयस्य अस्य यजमानस्य ओषोदन्यात्रायदन्यकृपणेयावदस्य बुद्ध आशाप्रदस्यान्ध्रायदन्यकृपणे वदस्याः माशेदप्युन्नतमदेशो अहिंसुभे वदस्यान्ध्रायदन्यकृपणावदस्याः महालक्ष्मी शवत्रावदस्यान्ध्रो बनानाददेशान्।
6
हरि ओम्।